ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை கடவூரில் இருக்கிற மவுண்ட் ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் டே வந்து என்ஜாய் பண்ணி இங்கே ஸ்டே பண்ணுறதுக்குமே ரூம் இருக்குது. பிளேஸ்லாம் சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போய் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. வாங்க. இந்த பாருங்க, டெக்கரேஷனே சூப்பராக பண்ணியிருக்காங்க. மவுண்ட் ரெசார்ட்டு சூப்பராக இருக்குது. இங்கிட்டு வாங்க. சூப்பராக இருக்குது. அங்கிட்டு பாருங்க, மீனாட்சி சிலையை பாருங்க, சாமி சிலையை. பக்கத்தில் வாங்க. இங்க பாருங்க. இந்த காட்டேஜில் பார்த்தீங்கன்னா சிலையை அதிகமாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு பாருங்க, அழகர், நம்ம மதுரையில் அழகர் வைகாத்தில் இறங்குற மாதிரி ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உள்ள என்ட்ரன்ஸ் போகும்போதே ரெண்டு யானை சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே கல்லுலேயே செஞ்சுருக்காங்க சூப்பராக. இது வந்து ரெசார்ட்டு, உள்ள சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி. வாங்க உள்ள வாங்க பார்ப்போம். ரெசார்ட்டு சூப்பராக இருக்கும். லஞ்சுமே இங்கே லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. காம்ப்ளிமெண்ட்டியாக நீட்டாக பண்ணி தராங்க. வாங்க வெளியே போய் வேலை பார்ப்போம். பாருங்க, அப்படியே மரத்துக்கிட்டே டெக்கரேஷன், மாடு, கிருஷ்ணன் சிலை சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு பாருங்க, நரி மாதிரி கல்லுலேயே கீழே பக்கத்தில் வச்சுவோம். சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. பக்கத்தில் காமிச்சிடு அப்படி. இது பாருங்க, காம்பவுண்ட் வால்ல நந்தி சிலை சூப்பராக இருக்குது. இங்கிட்டு பாருங்க, வேணா நீர் யானை தானே?
ம்.
நீர் யானை பாருங்க, அப்படியே சூப்பராக கருங்கல்ல பண்ணியிருக்காங்க, தரமாக இருக்குது.
காண்டாமிருகம்.
சுற்றி காமிச்சு பாருங்க. இந்த இதை காட்டு, முயல் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் காட்டு, பக்கத்தில் உட்காருது. சூப்பராக இருக்குல்ல?
ம்.
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க, புத்தர் புத்தர் முயல் எல்லாமே சேர்த்து அழகாக பண்ணியிருக்காங்க டெக்கரேஷன். இது சாமி. இங்கே பாருங்க, சாமி ஸ்டாச்சு அப்படியே சூப்பராக போட்டிருக்காங்க. பாஸ் பண்ணிக்க.
ம்.
பாஸ் பண்ணிக்க.
ஆஃப் பண்ணுவா?
Pass pass.
பண்ண.
உள்ளே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ், தரமான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. வாங்க போய் காட்டுறேன் எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 3 காட்டேஜ் இருக்குங்க. சூப்பரான ரூமு எல்லாமே தரமாக இருக்குது. இங்கே பாருங்க, மலையரசி. இது வந்து ஒரு சூப்பராக இருக்குது. மயிலில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு சிலை சூப்பராக இருக்குது. இங்கிட்டு பாருங்க, யானையில் பக்கத்தில் இருக்கு, யானையில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு பாருங்க, இந்த கிட்ஸுக்கு விளாட்றதுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் மாதிரி சரி கயிறு ஏறி அந்த பக்கம் போகிறது சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு பாருங்க, இந்த காட்சியும் சூப்பராக இருக்குது. இங்கிட்டு வாங்க, இது ஒரு ரூமு. ஆஃப் பண்ணிங்க, பாஸ் பண்ணிங்க. இங்கே பாருங்க, ஒரு பிள்ளையார் வந்து தூங்குது. அப்படியே ஒரு டெக்கரேஷன் மாதிரி ஒரு மூஞ்சில் வந்து மணி அடிக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு பாருங்க, இந்த மவுண்ட் ரெசார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெசார்ட்டு, காட்டேஜ் எல்லாமே இருக்குது. அதுக்கு மகாலுமே இருக்குது. மகால் சூப்பராக இருக்கும். அதோட இங்கே பாருங்க, யானை அப்படியே கல்லுலேயே செஞ்சுருக்காங்க சூப்பராக. பக்கத்தில் சார் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கிட்டு பாருங்க ஒரு செம்பிள் 3D சூப்பராக பண்ணியிருக்காங்க. 3D பக்கத்தில் சார் இங்கிட்டு சைடில் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க 3D சிம்பிளில். இல்லை வாங்க, மவுண்ட் ரெசார்ட் ரெசார்ட்டு. இங்கே பாருங்க, இதே என்ட்ரன்ஸு. Welcome உள்ள சார், welcome drinks. அப்படியே உள்ள மட்டும் ஒரு வீடியோ மட்டும் எடுத்துட்டு அப்படியே போங்க. ஆஃப் பண்ணிக்கோ. நம்ம கடவூரில் மவுண்ட் ரெசார்ட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா தரமான சாப்பாடு எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்கும். நான் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் சிக்கன் ரைஸு சிக்கன் கிரேவி சாப்பிட்டுருக்கேன். இதுவுமே வேற லெவலில் இருக்குது. நீ சாப்பிடுவா?
எப்படி ப்ரோ சாப்பிடுவீங்க?
ம்,
எப்படி சாப்பிடுவீங்க?
மீசமணி மாமா விட்டு வந்ததே ரொம்ப சங்கடமாக இருக்குது. ம்,
ஃபால்ஸ்லாம் தரமாக இருந்துச்சு ப்ரோ.
ஃபால்ஸ் வேற லெவல். மொத்த ரெசார்ட்டுமே வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், தரமாக இருக்கும்.
சிக்கன் வேறு சொல்லலாம்.
தரமாக இருக்கு.
பக்கத்தில் வேணும்.
ம்.
சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரைட் ரைஸு. சிக்கனை பாருங்க, பாருங்க, சூப்பராக கிரேவி தரமாக இருக்குது. சாஸ்மே தனியாக கையில் கிண்ணத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா தேவைப்பட்டால் ஒட்டிக்கலாம். கிளாஸு பாருங்க, செம்பு கிளாஸு சூப்பராக இருக்குது. பீஸ் நீட்டாக பண்ணுறாங்க. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் வச்சு சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம மதுரையிலே இருக்குது, நம்ம கடவூரில்.
உள்ள கேம் ப்ளே பண்ணுறதுக்குலாம் தரமாக வச்சுருக்காங்களா ப்ரோ?
இது
கேம் ப்ளே பண்ணுறதுக்கு
கேம்லாம் வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக போடுறேன். எப்படி பாப்போம், இருங்க சாப்பிட்டு போவோம். நம்ம எப்பவுமே இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் சாப்பிட்றது.
3 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆன் பண்ணுறீங்களா?
ஆ, ஆன் பண்ணிட்டேன்.
அடி ப்ரோ.
அப்படியே வாங்க. ஏய், நல்ல பால் ப்ரோ.
நான்
அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சிரு.
நீ அடிச்சு விட்டாத. டேய்
இருக்கிறா அதிகமா.
அப்படியே மலையை எடுத்துருவான்.
ப்ரோ வாலிபால்
ஹலோ காய்ஸ், வாலிபாலா? இந்தா.
எனக்கு விளையாட தெரியாது ப்ரோ.
எங்க இருக்கு?
அது எப்படி சுத்துறாங்க?
டேய்,
இப்படி வைக்காத, இப்படி வை.
இதுல கொடுக்கவா? சூப்பர். அது வெளியே முண்டை முண்டை போடு.
ஒரு நிமிஷம் பேக் சார்ஜ்.
இருக்கு இருக்கு. ப்ரோ, ரெண்டு வீடும் ஒழுங்கா அடி ப்ரோ.
இப்படி பண்ணுங்க. ஏய் இரு, சொல்லிட்டேனே.
நான் தெரியும். சூப்பர்.
இரு, நான் லாக் சொல்லிட்டு இருந்தேனே. நான் வாலிபால் விளாடுறது இதுவா லேடிஸ் நல்லா ஓடிட்டு.
நான் அடிச்சேன்.
வாட்டர் பாட்டில் ஓப்பன் பண்ணுமா?
ஆ.
ஆ, ஆஃப் பண்ணிருங்க.